விஜய் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தாத்தா சொல்கிறாரு. உடனே விஜய் வந்து கண்டிப்பாக நம்ம போய் ஆகணும் அப்படின்னு கிளம்பி போயிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? விகாவோட முக்கியமான சீன்ஸ் எதிர்பார்த்தோம், அது நடக்கலை, அது இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ தாத்தா வீட்டுக்கு விஜய் போயிருக்காரு, அங்கே பாட்டியை பார்க்கணும். அது ஒரு பக்கம் தனியாக இருக்குமே. இங்கே டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. கொடைக்கானல் வீடு அங்கே தனியாக இருக்குது, அங்கே நம்ம இதுக்கு வாடகைக்கு விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹோம் ஸ்டேக்கு விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வாடகை வந்து விஜய் கொடுத்ததுனால வந்து கங்காவுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. என்னடா நம்ம கொடுக்கலாம்னு நினச்சோம், இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கங்கா யோசிச்சுட்ருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமுனாவோட அதாவது நிவீனோட அம்மா வந்து நிவீன்கிட்ட சொல்கிறாங்க, அவள் நமக்கு வேண்டவே வேணாம்டா அந்த யமுனா, டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அட்வைஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அமைதியாக கேட்டுட்ருக்காரு நிவீன். பிஸ்னஸில் நீ எதுக்கு தேவையில்லாமல் அங்கங்கே போயிட்டுருக்க, நம்ம பிஸ்னஸவே வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நிவீன் வந்து அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுமா, என்னோடய ஃபோட்டோகிராஃபி தான் எனக்கு செட் ஆகும், எனக்கு பிடிச்சது தான் நான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, யமுனா வேணாமே வேணாண்டா நமக்கு, கண்டிப்பாக நம்ம டைவர்ஸ் பண்ணிடலாம், அவனோட லைஃபே போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வந்து அவர் எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு, பொறுமையாக கேட்டுட்ருக்காரு. என்னடா நம்ம அம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறமா தான் தாத்தா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, விஜய் இந்த மாதிரி பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன், அவள் வந்து விஜய் விஜய் உன்னையே சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயேன் அப்படின்னு தாத்தா சொல்லவுமே விஜய்க்கு, என்ன தாத்தா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து என்னை ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போன்னு சொல்லுவீங்களா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்கிட்டு என்னை கூப்பிட்ருக்கணுமா இல்லையா, நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாரு. என்னதே கோமா வந்தாலும் பாட்டி தாத்தாவுக்கு நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் டக் யோசிக்கிறார்ல. நிஜமாகவே வந்து காவேரி அவங்க இந்த மாதிரி யோசிச்சுட்டாங்களே அப்படிங்கிறது தான் அவருக்கு வருத்தமே தவிர பாட்டி மேலே எந்த வருத்தமுமே கிடையாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ பாட்டி வந்து என்ன சொல்ல போகிறாங்க, காவேரி அதாவது காவேரி நம்ம வீட்டுக்கு வரணும், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அப்போ வளைகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பாட்டி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால வளைகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணலான்னு தான் பண்ணுறாங்க போல் இருக்குது காவேரிக்கு. அதுதான் நடந்துகிட்ருக்கு. வளைகாப்பு ஃபங்க்ஷனோட ஷூட்லாம் முடிஞ்சிருச்சு, பார்க்கும்போதே தெரியுது. பட்டு வேட்டி சட்டையில் நம்ம தாத்தா விஜய் இருக்காங்க. வீடெல்லாம் பயங்கரமாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. காவேரி சூப்பராக வந்து கை நிறைய வளையல் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா. அப்போ காவேரி வந்து இங்கே வந்துட்டாங்க, விஜய் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி அடுத்தடுத்து வீடியோக்களில் டிஸ்கஸ் பண்ணலாம்.
அதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களை. லைக் பண்ணால் ஒரு லைஃப் கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, தாத்தாவும் விஜயும் சூப்பராக பட்டு வெட்டி சட்டையில் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்களேன். செம்மையாக இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் அதை வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன், சரிங்களா? இப்போ வந்து சீரியல் பற்றி பேசலாம் அப்படின்றதுக்காக இது மட்டும் நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். விஜய் தாத்தாவும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. வளையா ஃபங்க்ஷனில் அவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது. ஒன்று ஒன்று சூப்பராக முத்து முத்தாக வந்து எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதை நான் உடனே உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம சீரியலை பற்றி பேசலாம். சீரியல் வந்து சூப்பராக போச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்போ விஜய் வந்து வீட்டுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். அங்கே வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அவர் வந்து பார்க்கணும். இப்போ காவேரி என்னடா அவர் மட்டும் போயிருக்காரு அப்படின்னு இல்லாமல் விஜய் வீட்டுக்கு வந்து காவேரியை கூப்பிட்டு போவாரா, இல்லை காவேரி அங்கே போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அது ஒன்று. காவேரியை போகிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, சரிங்களா?